இன்றைக்கி ஃபார்ம் லேண்ட்னாலே சென்ட்டு ஒரு லட்சத்துக்கு கம்மியாக நம்ம ஏரியாவில், அதாவது கிணத்துக்கடவு ஏரியாவில் இல்லைங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்காக ஒரு ஏக்கர் ஃபார்ம் லேண்டுன்னு குறைந்த விலையில் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃபார்ம் லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, வடசித்தூருக்கு பக்கத்தில் மெட்டுபாவி அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இது வந்து டோட்டலாக ஒரு இருபது ஏக்கர் ப்ராஜெக்டில் நம்மளுக்கு ஒரு ஒரு ஏக்கர் சேலுக்கு வந்திருக்கு. ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோடு வந்துடும். அது மட்டும் இல்லை, செப்பரேட் போர்வெல் இருக்குங்க. போர்வெல்லில் நல்ல வாட்டர் சோர்ஸ், சரிங்களா? சப் போட்டு ஓடிட்டுருக்கு. அந்தளவு வாட்டர் சோர்ஸோடு தான் நம்மளுக்கு இந்த பூமி கிடச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூமியோட ரேட் பார்த்தீங்கன்னா பெர்சன்ட், அதாவது ஒரு ஏக்கரின் விலை அறுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு கைமணி பேசி கொடுக்கலாம்.
லோ பட்ஜெட்டில் லேண்டுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks.